ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட தேவன் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக பலத்த கிருபையை நமக்குள்ளாக வைத்திருக்கிறார். இந்த நாளிலும் என்னுடைய திருச்சபையிலே அன்பு மகன் செல்வினுடைய பிறந்த நாள் 38வது வயதுக்குள்ளாக கால் எடுத்து வைக்கும்படியாய் அருமை மகனுக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். குடும்பத்தையும் பிஸ்னஸ் கையின் பிரியாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அடுத்தது நம்முடைய ஜேசிஎஸ் திருச்சபையினுடைய கிளை சபையினுடைய ஊழியக்காரராய் போதகராய் இருக்கிற அருமையான என்னுடைய சகலன் தம்பி இமானுடைய 36வது வயதினுடைய நாளை இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே உங்களோடு கூட தேவன் பேச ஆயத்தமாக இருக்கிறார். அதே வேளையிலே வருகின்ற 12ஆம் தேதி அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலை என்னுடைய திருச்சபையிலே நடக்கப் போகிறது. இந்த தீர்க்க தரிசன முகாம், இதிலே நீங்கள் கலந்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த அருமையான வேளையிலே தேவன் உங்களோடு கூட இடைப்படுகிற காரியம் சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது சங்கீதம் 5வது வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமமான உன் வயது திரும்ப வாழ வயது போலாகுகிறது. கழுகுக்கு சமமான வயது உன்னுடைய வாயை திருப்தியாக்குகிறார். அது எப்படி? உன் வாயை நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுவாங்க, வெறும் வாயிட்டு இருக்கிறா அப்படின்வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றுமே இருக்காது, ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்றாரு, உன் வாயை விரிவா தர நன்மையினாலே உன் வாயை திருப்தியாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். நன்மையினாலே இந்த நாள் முதற்கொண்டு இந்த நிமிஷம் வரையிலும் என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கை இந்த நிமிஷத்திலிருந்து நன்மையினாலே உன் வாழ்க்கையை திருப்தியாக்கி உன்னுடைய வயதை கூட கழுகுக்கு ஒத்த வாழ வயதாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். கழுகு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட வயது வந்துட்டுனா அதுவே தன்னுடைய சிறகுகளை எல்லாவற்றையும் பிச்சு போட்டுட்டு மீண்டுமாய் புதிய வயதுக்குள்ளாக கடந்து வந்துவிடும். இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கூட செல்வின் மற்றும் இமானுடைய வாழ்க்கையிலும் வாழ வயதை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு பலவீனத்தோடு கூட சத்துருடைய போராட்டங்களோடு கூட ஒருவேளை சரீரத்தினுடைய பலவீனத்தை நீ இழந்து போயிருக்கலாம். உன் வயதை கர்த்தர் வாழ வயதாய் கர்த்தர் மாற்றப் போகிறார்.
இல்லை, இந்த சரீரத்தை திடப்படுத்த முடியாது, பலப்படுத்த முடியாது, இந்த சரீரம் பலன் அடையாது என்று சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன் வயதை கழுகுக்கு ஒத்த வாழ வயதாய் நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட வயதை தேவன் கொடுக்கும் பொழுது உன்னை வெறுமையா விட மாட்டார். அதற்கு முன்பாக உனக்கு நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். நன்மைகளை நீ புசிப்பாய். இந்த நாளிலும் இந்த ஆண்டிலே நீ நன்மைகளை புசிப்பாய். இந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாய் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் என்று சொல்லி பாடி புகழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஸோ இதுவரையிலும் வெறுமையா இருந்த உன் வாழ்க்கையிலே நன்மையை கொடுத்து உன்னை திருப்தியாக்கி அந்த நன்மையை நீ புசிக்கத்தக்கதாய் உன்னுடைய சரீரத்தை பலப்படுத்தி தேவன் உன் வாழ்க்கையை என் அன்பு தேவ பிள்ளையே கழுகுக்கு ஒத்த பலத்தோடு கூட நடத்தப் போகிறார். உன் பலவீனத்திலே கர்த்தருடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். அன்பு ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம். இதை கர்த்தருடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இவர்கள் நன்மையினால் இவருடைய வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு ஒத்த வாழ வயதை இவர்களுக்கு திரும்ப கொடுத்து ஆசீர்வதித்து எல்லா விதத்திலும் பலனோடு கூட சத்துவத்தோடு கூட எல்லாவற்றையும் ஆண்டவரே நன்மையினால் ஆண்டவரே தங்கள் வாயை ஆண்டவரை திருப்தியாக்கி கொள்ள புசிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் கொடுக்க வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். டேடி, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா, இந்த வேளையிலே கூட ஆண்டவரே பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். செல்வினுக்காக ஜெபிக்கிறேன். மகனுடைய ஆண்டவரே வயதை கர்த்தர் வாழ வயதாய் மாற்றுவீராக. மகனுடைய வியாபாரத்தை ஆண்டவரே கையின் பிரியாசங்களை தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். மனைவி பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அருமையான ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இமானுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இமானுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். தேவ கரம் இறங்கட்டையா, மகனுடைய ஊழியத்திலே குடும்ப வாழ்க்கையில இறங்கட்டும். கர்த்தர் ஆண்டவரை திருப்தியாக்கி நடத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளுடைய சந்ததி ஆண்டவரே, ரெண்டு குடும்பத்தருடைய சந்ததி பெருகட்டும் ஆண்டவரே, விடுதலையோடு கூட நடத்துவீராக. தாழ்த்துகிறோம் ஆவியானவரே. இப்படி யாரெல்லாம் பிறந்த நாளை இந்த நாளிலே கொண்டாடுகிறார்களோ, திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ, அவர் யாவரையும் ஆண்டவரே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. அக்கினி அபிஷேக ஆண்டவரே தீர்க்க தரிசன அலைக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் கூட இருப்பீராக. அந்த கூட்டத்தில் வருகிற பிள்ளைகளை கர்த்தர் தீர்க்கதரிசிகளாய் கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். விடுதலையோடு கூட நடத்தும். தாழ்த்துகிற வறுமையாக்குகிறோம். எல்லா கனத்துதி மகிமை ஒருவருக்கு செலுத்துகிறோம். கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.